நமச்சிவாய வாழ்க சிவபெருமான் திருவடிவாழ்க்கும். மலைகளின் மேவும் உலகத்தின் எல்லையும் அருளால் காத்தருளும் அந்த பெருமை என்றும் வாழ்க. என் உள்ளம் பிடித்திருந்த கலக்கம் எல்லாம் மெதுவாக கரையட்டும். சிவனடியை கருத்தில் கொண்டால் நிம்மதி பொழிகின்றதே. உலக சுமைகளில் தளைத்திருந்த எனக்கு அஞ்ச வேண்டாம், நான் உனக்கு பின்னால் நிற்கிறேன் என்று தந்த துணை எப்போதும் எம்மை காப்பவன். பிறவி வலியும் பாவத்தின் இருளும் வாழ்வின் தடங்களும் அனைத்தையும் கடக்க அருளை தந்தவன் நீயே. என்னை தவறுகளிடமிருந்து தூக்கி இவனும் என் பிள்ளைதான் என்று என்னை ஏற்றருளிய பரமனே. செயல் தவறினாலும் உள்ளம் குழைந்தாலும் உன்னை நினைத்த கணமே எல்லாம் நன்றாகும். என்னை உன் திருவடியில் விட்டு விடாது என்றும் துணையாக இருந்து காத்தருள்வாய். எத்தனை பிறப்பில் எத்தனை தவம் செய்தேனோ தெரியாது, ஆனால் இப்பிறப்பில் கிடைத்த உன் அருளே என்னை உயர்த்தி நிறுத்தியது. என்னை உன் திருவடியில் சேர்த்து இவன் எனது என்று அருள்வித்த பிறகு நான் அடியில் நடப்பேன் சிவனே. உன்னை நினைக்கும் தருணமே நெஞ்சிற்கு சாந்தி. அமிர்தவர்ஷினி போல இனிய அருள் பொழிகின்றதே. நீயே ஆதியும் அந்தமும். நான் சொல்வதற்கு அர்த்தமில்லை என்ற நேரம் கூட என்னை உயர்த்தியது உன்னருளே. உன்னால் அன்றி என்னுள் ஒன்றும் இல்லை. நீ வந்த நாள் முதல் உள்ளம் அமைதியாகியது. நான் அறியாமையில் பல தவறுகள் செய்தேன். மனக்குறையும் நடத்தை குறையும் இருந்தது. ஆனால் அவற்றை மாற்றும் பெருஞ்சகின்றீரே. நீ அருளாய் நான் உயிர்த்திருக்கின்றேன். நான் நாளின அறியாத போது இவனே என் பிள்ளை என்று என்னை ஆட்கொண்டது நீயே. உன் அருளினால் தான் நல்லதும் கெட்டதும் உணர முடிந்தது. அதுவே என் உள்ளமெங்கும் ஒலிக்கும் பாடல். நாக்கின் சொற்களும் உன்னாலே, செயலின் நன்மையும் உன்னாலே, என்னை நடத்தும் வழியும் உன்னாலே. நான் உன் அருளால் நிறைந்த ஒரு துளி மாத்திரமே. சிவா.